மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகள் கூட செய்யாததை செய்யும் அரசாங்கம், அம்பிட்டிய தேரர் ஆவேசம். பருத்தித்துறையில் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம், வெளியான தகவல். நீதிமன்ற வாசலிலேயே ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல், அநாகரிகமாக செயற்பட்ட அதிகாரி. ஏர்வத்துறை எதிர்க்கட்சி பேரணியன்றே நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய வேண்டிய பஸ்ஸில் சுட்டுக் கொல்லப்பட்ட பெண், வெளியாகும் அதிர்ச்சிகர பின்னணி. பஸ்ஸில் தீ, இந்தியர்கள் நாற்பத்தைந்து பேர் உயிரிழப்பு. நிலச்சரிவால் பேருந்து மேலுருண்டு விழுந்த பாறைகள், ஆறு பேர் பலி, பலர் படுகாயம். அகதிகள் படகு கடலில் கவிழ்ந்து விபத்து, நான்கு பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். அன்று போரின் போது விடுதலை புலிகளால் செய்ய முடியாதது இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நடப்பதாக அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் சட்டவிரோதமாக நிறுவப்படுவதாக கூறப்படும் பௌத்த மத ஸ்தலத்திலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டது குறித்து நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வடக்கு மற்றும் கிழக்கில் பௌத்த தர்மத்தை அழித்து ஈழத்தை நிறுவுவதன் மூலம் புலம்பெயர்ந்தோர் செய்ய விரும்புவதை செய்யும் ஒரு அரசாங்கம் தற்போது ஆட்சியில் இருப்பதாகவும் தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். தர்ம லட்சணையுடைய புத்தர் சிலையை காவல்துறையினர் அவ்வாறு எடுத்துச் சென்றது அம்பிட்டிய தேரருக்கோ அல்லது ஒரு விகாரைக்கோ பிரச்சனையோ அல்லது என்று தெரிவித்த அவர், இது வெளிநாட்டின் பௌத்தத்தின் மீதான தாக்குதல் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் பௌத்த மதத்தை பாதுகாப்பதாக உறுதிமொழி அளிக்கும் வரை எந்த அரசாங்க தலைவர்களையும் விகாரைக்கு அழைத்து வந்து ஆசி பெற வேண்டாம் என்று சங்க உத்தரவை பிறப்பிக்குமாறு மகாநாயக்க தேரர்களிடம் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய தாங்கள் விடுதலை புலிகளால் தாக்கப்பட்டதாகவும் அன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாதுகாப்பு படையினரால் தாக்கப்படுவதாக அச்சமின்றி நாட்டிற்கு அறிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்த பிரச்சனையை உடனடியாக நிறுத்தாவிட்டால் நாளை வீதிகளில் இறங்குவோம் என்றும் தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பருத்தித்துறை கொட்டடி பகுதியில் கொட்டப்பட்டுள்ள மண்ணை அகற்றுமாறு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பருத்தித்துறை கொட்டடி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட பேரணி கொட்டடி மீன் சந்திக்கு அருகாமையில் இருந்து ஆரம்பமாகி கடற்கரை வீதி வழியாக சென்று பருத்தித்துறை நகர சபையை சென்றடைந்தது. பேரணியில் கலந்து கொண்டோர் அகற்று அகற்று மண்ணை அகற்று, பருத்தித்துறை நகர சபையை மண்ணை அகற்று ஆகிய கோஷங்களை எழுப்பியவாறு நகரசபை வாசலை சென்றடைந்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருந்தனர். பரீட்சை நிலையம் அருகில் இருப்பதன் காரணமாக அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்துமாறு போலீசார் போராட்டக்காரர்களை வேண்டிக் கொண்டனர். இதனை அடுத்து போராட்டக்காரர்கள் அமைதியாகினர். தவிசாளரையும் வருமாறு கோரினர். சற்று நேரத்தில் தவிசாளர் நகரசபை வருகை தந்ததை அடுத்து தவிசாளர் போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடினார். மணலை அகற்றமைக்கான காரணத்தை கேட்டு போராட்டக்காரர்கள் வாக்குவாதப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அதிகாரிகள் இன்று நகர சபைக்கு அழைப்பதாகவும் இதன்போது கடற்தொழிலாளர் சங்க பிரதிநிதிகளை வந்து கலந்துரையாடி அதில் எடுக்கப்பட்ட முடிவுகளுக்காக மணலை அகற்ற முடியும் எனவும் தவிசாளர் மேலும் தெரிவித்தார். இந்திய கடற்தொழிலாளர்களை நீதிமன்றத்தின் வெளியே இருந்து காணொலி எடுத்த ஊடகவியலாளர் மதிவாணன் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தின் வெளியிலிருந்து செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த ஊடகவியலாளரை யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அதிகாரி தடுத்து அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். உமாக்கு எதிராக வழக்கு போடுவேன் என்று அச்சுறுத்தி செய்தி சேகரிக்க முனைந்த போது கமராவை தட்டிவிட்டு செய்தி சேகரிக்க விடாது தடுத்து அவரை அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளார். ஆனாலும் ஊடகவியலாளர் தனது செய்தி சேகரிக்கும் உரிமையை எடுத்துரைத்த நிலையில் ஊடகவியலாளர் அட்டையை காண்பிக்குமாறு வற்புறுத்தி உறுதிப்படுத்திய பின்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரி அமைதியாக திரும்பி சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. srilanka பொதுஜன பெரமுன நிறுவனர் பசில் ராஜபக்ஷ சட்டவிரோதமாக பெறப்பட்ட ரூபாய் ஐம்பது மில்லியன் நிதியை பயன்படுத்தி நிலத்தை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு தொடர்பாக நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும். இருப்பினும் தற்போது அமெரிக்காவில் வசிக்கும் பசில் ராஜபக்ஷ இலங்கைக்கு திரும்புவாரா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக வழக்கு விசாரணையின் போது நாற்காலியில் இருந்து விழுந்ததை தொடர்ந்து முதுகுத்தண்டு மற்றும் நரம்பு சிக்கல்களுக்கு அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வருவதாக பசிலின் சட்டக்குழு மே மாதம் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தது. அத்தோடு ஒரு அமெரிக்க மருத்துவர் ஆறு மாதங்களுக்கு விமான பயணத்தை தவிர்க்குமாறு அவருக்கு அறிவுறுத்தியதாக கூறப்பட்டதால் அவர் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக நாடு திரும்புவாரா என்ற சந்தேகங்கள் வலுத்துள்ளன. முந்தைய விசாரணைகளில் அவர் இல்லாததால் அவரின் பிணையை ரத்து செய்து பிடியாணை பிறப்பிக்க வேண்டும் என்று அரசு சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்தனர். எனினும் நீதிமன்றம் குறித்த கோரிக்கையை நிராகரித்து அடுத்த திகதியில் முன்னிலையாக உத்தரவிட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் சம்பந்தப்பட்ட விசாரணை ஒரு முக்கிய அரசியல் நிகழ்வான நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பொதுஜன பெரமுனவின் தலைமையிலான கூட்டு எதிர்க்கட்சி பேரணியின் போது நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பசில் ராஜபக்ஷ நாடு திரும்புவாரா என்பது குறித்து அவரது பிரதிநிதிகளிடமிருந்தோ அல்லது குடும்பத்திடமிருந்தோ அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
மீட்டியாகொட கிரளகவல சந்தியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றிற்கு அருகில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். சுமார் நான்கு மாதங்களுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்ட மகாதுர நளினி சகோதரி இந்த முறையில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ராஜமித்ர வீதி தம்பிஹெட்டிய மீடியா குழுவைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய ரோசி என அழைக்கப்படும் மகாதுர ரோசிகா ஷமீன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அண்மையில் கரந்தெனிய சுத்தாவின் மைத்துனர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் அதற்கு பழிவாங்கும் விதமாகவே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சவுதி அரேபியாவில் பஸ் டீசல் லோரி மோதி ஏற்பட்ட விபத்தில் இந்தியர்கள் நாற்பத்தைந்து பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியாவின் மதீனா அருகே பஸ் டீசல் லோரி மோதி விபத்துக்குள்ளானது. மெக்காவில் இருந்து மதீனாவுக்கு உம்ரா புனித பயணிகள் சென்றபோது விபத்து நடைபெற்றுள்ளது. இந்த கோர விபத்தில் பஸ்ஸில் தீப்பற்றியது. இதில் பஸ்ஸில் பயணித்த இந்தியர்கள் நாற்பத்தைந்து பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். இதில் ஹைதராபாத்தைச் சேர்ந்த இருபது பெண்கள் மற்றும் பதினொரு குழந்தைகள் என்பது வெளிவந்துள்ளது. மற்ற உடல்களை அடையாளம் காணும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த விடயம் தொடர்பாக ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தொடர்பு கொண்டுள்ளதாக தெலுங்கானா அரசு தெரிவித்துள்ளது. முதல்வர் ரேவந்த் ரெட்டி புதுடில்லியில் உள்ள அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தூதரக அதிகாரிகளுடன் நெருக்கமாக செயல்படுமாறு தெரிவித்துள்ளார். அதிகாலையில் துயரும் இந்த விபத்து இந்திய நேரைப்படி அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் மதீனாவிலிருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முப்ரிஹாத் என்ற இடத்தில் நடைபெற்றுள்ளது. அந்த நேரத்தில் பல பயணிகள் தூங்கிக் கொண்டிருந்ததால் பஸ் மோதிய பிறகு தீப்பிடித்து எரிந்தபோது அவர்கள் தப்பிக்க முடியவில்லை. இதுவே அதிக உயிரிழப்பு காரணம் என தெரிய வந்துள்ளது. பஸ் முற்றிலுமாக எரிந்து நாசமாகியுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண்பது என்பது மிகவும் சவாலான விடயம் என்பது குறிப்பிடத்தக்கது. வியட்நாமில் பெய்து வரும் கனமழையை தொடர்ந்து ஏற்பட்ட நிலச்சரிவில் பேருந்து மீது பாறைகள் விழுந்ததில் ஆறு பேர் உயிரிழந்ததுடன் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். வியட்நாமின் பொருளாதார தலைநகரமான ஹோசிமின் நகரத்திலிருந்து முப்பத்தி இரண்டு பயணிகளுடன் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது முப்பது மணியளவில் கான்லே மாகாணத்தில் கணவாயொன்றிற்கிடையே பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது ஏற்பட்ட நிலச்சரிவில் பேருந்தின் மேல் பாறைகள் விழுந்ததால் பேருந்தின் முன்பகுதி நசுங்கியுள்ளது. பல பயணிகள் பேருந்தில் சிக்கிக் கொண்ட நிலையில் கனமழையால் கணவாய் இருபுறமும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு போக்குவரத்து தடைப்பட்டதால் மீட்பு படையினரால் பல மணி நேரம் சம்பவ இடத்தை அடைய முடியவில்லை. நள்ளிரவுக்கு பிறகுதான் மீட்பு படையினர் பலரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். மேலும் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. கான்லே மாகாணத்தில் பல மலைப்பகுதியில் கனமழையால் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரத்தை தேடி Africa, Egypt, Pakistan, Afghanistan, Iraq, Syria உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் அகதிகளாக கடல் வழியாக சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு நுழையும் ஆபத்தான பயணம் மேற்கொள்கின்றனர். இந்த பயணத்தின் போது விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்பு சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றது. இந்த நிலையில் வங்களாதேசம், எகிப்து, சூடான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்து தொன்னூறு பேர் லிபியாவிலிருந்து இரண்டு படகுகளில் மத்திய தரைக்கடல் வழியாக நேற்று முன்தினம் ஐரோப்பிய நாடுகளுக்குள் சட்டவிரோத அகதிகளாக நுழையும் ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். அகதிகள் பயணித்த படகுகளில் ஒன்று லிபியாவின் அல்கான்ஸ் நகர் அருகே சென்று கொண்டிருந்த போது திடீரென கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் படகில் பயணித்த அனைவரும் கடலில் மூழ்கியுள்ளதுடன் இந்த விபத்து தொடர்பாக கடந்த சனிக்கிழமை லிபியா கடற்படைக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனை அடுத்து மீட்பு படையில் ஈடுபட்ட வீரர்கள் கடலில் தத்தளித்த அகதிகளை உயிருடன் மீட்டனர். ஆனால் இந்த சம்பவத்தில் நான்கு பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.